எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் சாடிய சாமர சம்பத், சபையில் ஏற்பட்ட சலசலப்பு. கோட்டாபய அரசாங்க வீழ்ச்சியின் பின்னணியில் இருந்த நபர் சபையில் அம்பலம். மட்டக்களப்பில் அதிகரிக்கும் வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். எரிபொருள் குறித்து வெளியான முக்கிய தகவல். நாகை யாழ் பயணிகள் கப்பல் சேவை நடுக்கடலில் தத்தளிப்பு, அலறிய பயணிகள். நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனால் அதிர்ச்சி. கொழும்பில் நடந்த சம்பவம். கனடாவில் விசா காலாவதியாகி தவிக்கும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தொப்பி வியாபாரியின் கதையைப் போல குரங்குகளின் கதை இப்பொழுது உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்ததை அடுத்து வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் உரையாற்றிய சாமர சம்பத் எம்பியை வாயை மூடி இரு என்று வலுசக்தி அமைச்சரை நோக்கி தமிழில் அவர் சாடியுள்ளார். மின்வெட்டு சம்பவம் நடந்தபோது நீங்கள் அங்குதான் இருந்தீர்கள். அங்கு குரங்கு வந்த பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதனை நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் தேடி பார்க்காமல் தான் அந்த குரங்கினுடைய செய்தியை சொன்னீர்கள். ஒரு அமைச்சர் என்ற வகையில் நீங்கள் அவ்வாறு நடக்கக்கூடாது. கடந்த பதினெட்டாம் தேதி மின்சார சபை இந்த விடயம் குரங்கினால் நடைபெற்றது அல்ல என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றனர். அதனை நான் சபைக்கு ஆற்றுப்படுத்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை அதிகமான மின் அழுத்தம் இருந்தது. நீர்மின் நிலையங்களில் நீர் உற்பத்தி செய்யப்படுகிறது. நுரைச்சோலையினுடைய மின்சாரம் வருகிறது. இந்த சூரிய சக்தி மின் உற்பத்தியோடு செயற்படும் பொழுது அழுத்தம் அதிகமாகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசாங்கம் கவிழ்ந்ததற்கான காரணத்தை பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கோட்டாபயவின் அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு அமைச்சர் என்று அவர் குறிப்பிட்டார். குறித்த அமைச்சர் நாட்டில் இன்னும் ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருப்பதாக அறிவித்ததாகவும் அதனால் அச்சமடைந்த மக்கள் பீப்பாய் பெரல் கணக்கில் எரிபொருளை சேகரித்து சென்றதாகவும் சாமர சம்பத் தெரிவித்தார். இந்த விடயத்தின் மூலம் கோட்டாபய அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் முயன்றது அந்த அரசாங்கத்தாலேயே இருந்த ஒரு அமைச்சர் தான் என்றும் அவர் அடித்து கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய அரசாங்கத்திலும் இன்று அதுதான் நடந்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கம் தற்போது குரங்குகளை எண்ணும் விளையாட்டை ஆரம்பித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஆரையம்பதியில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்திற்கான நீதியினை வழங்க கோரி பொதுமக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது ஆரையம்பதி பிரதேச பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் ஏற்பாட்டில் இன்று மண்முனை பெற்று பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நீதி வேண்டும், வன்முறையின் சூத்திரதாரியை சிறையில் அடை, சுத்தமான இலங்கையில் சூத்திரதாரிகளை ஒழியுங்கள், வாள்வெட்டு கும்பல்களை இந்த பிரதேசத்தில் இல்லாமல் செய்யுங்கள், இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள் என்ற வாசகங்களை அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. எரிபொருள் நிலையங்கள் இரவு எட்டு மணியுடன் மூடப்படும் என்று சில தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ள போதிலும் வழமை போன்று எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உரிய நேரம் வரை இயங்குவதாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தடையின்றி பொதுமக்கள் எரிபொருளை கொள்வனவு செய்கின்றமையும் பல பகுதிகளில் காண கிடைத்துள்ளது. தமிழகத்தின் நாகையிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பயணிகள் கப்பல் திடீரென்று கடல் சீற்றத்தால் நடுக்கடலில் தள்ளாடியது. இந்த நிலையில் அச்சத்தில் பயணிகள் அலறியதால் கப்பல் பாதியிலேயே நாகை திரும்பியது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு இயக்கப்பட்டு வந்த பயணிகள் கப்பல் சேவை வானிலை மாற்றம், சர்வதேச தொழில்நுட்ப அனுமதி உள்ளிட்ட காரணங்களால் தற்காலிகமாக கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கியது. இருப்பினும் கடல் காற்று அதிகமாக வீசுவதால் பயணிகள் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து வானிலை மாற்றம் சீரடைந்தது. மீண்டும் மார்ச் முதலாம் தேதி முதல் நாகப்பட்டினம் இலங்கை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருபத்தி மூன்று வயது இளைஞர் கடுகண்ணாவு போலீசாரால் இன்று காலை கைது செய்யப்பட்டார். சட்ட அமலாக்க பிரிவின் பெரும் முயற்சிக்கு பிறகு இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி கொழும்பு வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை பல போலீஸ் அதிகாரிகள் கவனித்து அவரை பிடிக்க முயன்றனர். ஆனால் எவராலும் அவரை பிடிக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. கேகாலை மற்றும் மாவனெல்ல போலீசாரும் அந்த நபரை பின்தொடர்ந்து சென்றனர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. கடுகண்ணாவை மற்றும் பேராதனை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பின்னர் கடுகண்ணாவ அதிகாரிகள் வீதி தடைகளை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளை நிறுத்த முடிந்தது. கைதானவர் அங்கம பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
உக்ரைனில் தொடரும் ரஷ்ய தாக்குதலால் கனடாவில் தற்காலிக தங்குமிட ஆவணங்கள் கொண்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட உக்ரைனியர்களின் விசாக்கள் இந்த ஆண்டுக்குள் காலாவதியாக உள்ளன. ஆனால் நிர்வாகத்திலான தடைகள் மற்றும் நீண்டகால செயல்பாட்டு நேரம் காரணமாக உக்ரைன் அமைப்புகள் கனடிய அரசாங்கத்திற்கு விசாக்களை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீடிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைனை கடுமையாக தாக்கிய பிறகு Canada Ukraine authorisation for emergency travel என்ற திட்டத்தின் கீழ் கனடாவில் வசிக்கவும் வேலை செய்யவும் மூன்று லட்சம் உக்ரைனியர்களுக்கு மூன்று ஆண்டு விசா வழங்கப்பட்டது. பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் விண்ணப்பித்த நிலையில் அவர்களது பலரது விசாக்கள் தற்போது காலாவதியாக உள்ளன. இதனையடுத்து அவர்கள் மூன்றாண்டு காலத்திற்கான விசா நீடிப்பை செய்ய உள்ளனர். ஆனால் விசா கோரிக்கைகள் பின்னடைவு அடைந்துள்ளன. செயல்பாட்டு காலங்கள் நீடிக்கின்றன. மேலும் உக்ரைன் பாஸ்போர்ட்டுகளை புதுப்பிக்க முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கனடாவில் உள்ள உக்ரைனியர்களின் நிலை நிச்சயமற்றதாகியுள்ளதாக தெரிய வருகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் சாடிய சாமர சம்பத், சபையில் ஏற்பட்ட சலசலப்பு. கோட்டாபய அரசாங்க வீழ்ச்சியின் பின்னணியில் இருந்த நபர் சபையில் அம்பலம். மட்டக்களப்பில் அதிகரிக்கும் வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். எரிபொருள் குறித்து வெளியான முக்கிய தகவல். நாகை யாழ் பயணிகள் கப்பல் சேவை நடுக்கடலில் தத்தளிப்பு, அலறிய பயணிகள். நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனால் அதிர்ச்சி. கொழும்பில் நடந்த சம்பவம். கனடாவில் விசா காலாவதியாகி தவிக்கும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர்.